சாமி அழைக்க போறேன். கருப்பனுக்கு வந்த சோதனை. இருங்கடா, நல்லா நோத்தாம வச்சுருண்டா.
உட்காரு உட்காரு, பொறுப்பா அண்ணே,
ஆதி ஒரு காலம்,
பயப்படாதே, உட்காரு.
எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவைங்க உள்ள இந்த ஏ தொட்டியாங்குளம் கிராமத்தில் இந்த சாமியை எப்படி கும்பிட்டாங்க, இந்த சாமியெல்லாம் எப்படி வந்துச்சு, வீரம் குறையாம இந்த ஏ தொட்டியாங்குளத்தில் உள்ள இந்த சாமி ஊரா இந்த காரி பேந்த முனியாண்டி, மதுரை பாண்டி முனி, கள்ளிச்சேரி காளி முனி ஐயா, எல்லா சாமியும் இங்கே இருக்கு. சாமி ஆடுறது பெருசு இல்லாதான் அடிச்சுக்கிறாம ஆடணும். மங்கு மங்குன்னு பொம்பளை பூரா சேர்ந்து ஆடிட்டு ஓ மசுறு என் மேலே படுது, என் சேலை படுது, சண்டை ஓடக்கூடாது. அன்னைக்கு ஒரு ஊரில் அப்படித்தான் பத்து பொம்பளை சண்டை ஓடுச்சு. அதை அம்பலார்ட்ட சொன்னேன், என்ன சண்டை ஓட்டு அடிச்சு கிடக்கு அப்படின்னு. இது கூட்டுச்சாமிப்பா அப்படின்னு. கூட்டுச்சாமிடா மொட்டனாக்கு. ஹலோ ஹலோ ஆ சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடைய காளியம்மா, கொஞ்ச நேரம் உன் கொல்லங்குடி எல்லைய வெட்டு அஞ்சு சடை பரசிவர
கருப்பா
உனக்கு அழகு ஜடையும் தோரண இட என் வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் இந்த ஏ தொட்டியாங்குளத்துல உள்ள உங்க அண்ணன் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு நாங்க அண்ணன் தங்கச்சி வீரம் குறையலடா. எங்க பாட்டங்க அந்த சாமி இந்த ஏ தொட்டியாங்குளத்துல நின்று விளையாடுதுன்னு கொஞ்ச நேரம் நீ மகுடி ஒட்டு விளையாட எந்திரி.
ஓடிவா தாயி.
அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவில் நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும்.
டாய்
பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. எப்ப குத்த வச்சது மதுரை மேல மட கம்மாயா. பாண்டி நீ குத்த வச்சது மேல மட கம்மாயா, கால் வச்சு கை கிழவுன்னு கலங்கடி போட்டலாம்.
முனி ஐயா
தங்கியிருப்பது வட்டாயுரணி என் வாண்டி முனி சத்த தாமத சட கருப்பாயூரணி. அந்த கருப்பாயூரணியை விட்டு சொன்ன சொல்லும் மாறாது என் வாண்டி முனி சொல்வாக்கு தப்பாதும். அது நலையில இந்த ஏ தொட்டியாங்குளம் கிராமத்துல குடிக்க உரலிலே உங்க பாட்டங்க ஆண்ட காலத்துல இந்த தொட்டியாங்குளத்துல குடிக்க கஞ்சி இல்லே, நம்மளுக்கு நிம்மதியா கும்பிட சாமி இல்லை.
ஐயா,
பிறப்பனெல்லாம் பிறங்கோடியக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போனேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்து ஆண்ட சாமி ஏ தொட்டியாங்குளம் கிராமத்துல மம்மாண்டு போயிரமுன்னு பன்னிரெண்டு வருஷம் பாராமலையில்லே இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன். கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
கருப்பு கூட வாடா,
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த ஏ தொட்டியாங்குளம் கிராமத்துல தலைய குலுக்கிய ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
எந்திரா, ஓடி வாடா
அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
கருப்பு, வாடா
அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
ஐயா, டாய்
கிழக்க கிநாடு போறாரு இந்த ஏ தொட்டியாங்குளம் நம்ம பொழப்புக்கு வந்த பூமிடா.
ம் துள்ளி வாடா,
கிழக்க கிநாடு போறாரு இந்த தொட்டியாங்குளம் ஆதி கிழவே கிடமாட்டு கண்டு வாங்கி வாராரு.
வாடா கருப்பு.
அப்ப நம்ம கிளவி சொல்லுச்சா, ஏகலவா இந்த கண்டை வாங்கி வந்து என்ன செய்ய போறே? அப்ப கிழவன் சொன்னாரா, இது ஏ தொட்டியாங்குளம் சாமி மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது நம்ம பாட்டை வளர்த்த கண்டு வளருதுடா, எங்க அம்மா கரையெல்லாம் காவாருதுடா நம்ம மாடு.
ம் டேய்
அப்ப கிழவே ஊரு கூட்டம் போட்டு ஊரு கூட்டம் போட்டு நம்ம கிழவே இது பேரு போன அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு இந்த தொட்டியாங்குளம் கோயில் மாட்டை கொண்டு போவாய்.
வாடா
அப்ப ஊரு மக்கள் எல்லாம் கூட்டத்தில் மாடு விளையாடாம போச்சுன்னா இந்த ஏ தொட்டியாங்குளம் கிராமக்கு கெட்ட வேறு வந்து சேர்ந்துருமுன்னு வர மறுக்க நம்ம கிழவே ஒத்த கயத்துல மாடு கொண்டு போறாரு அலங்காநல்லூருக்கு. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதாலாம், மாலையிட்ட என் மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறட்டா?
அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல முடியாண்டிய துமுள்ள நிக்கிறான்டா மதுரை பாண்டி முனி.
பாண்டி முனி ஐயா
வேட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. இந்த ஏ தொட்டியாங்குளம் கிழமை சொல்லி மாடவுக்குறார். இது ஏ தொட்டியாங்குளம் சாமி மாடியா, நான் ஒத்தையாள கொண்டு வாரேன் வாடிய தாண்டுது. இந்த ஏ தொட்டியாங்குளம் சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது.
வாடா
எங்க கிழவை வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது.
ஐயா.
அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த ஏ தொட்டியாங்குளம் கோயில் மாட்டு கொப்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. கள்ளியரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளியரி நல்ல கம்மாயா. அட முனியாண்டி நீ வர போறையா, இல்லைன்னா காலையில போய் பட்டான் கட்டிடுவான்டா. நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கலியரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் ஏ தொட்டியாங்குளத்துல உள்ள சாமியெல்லாம் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
ஐயா
தங்க நல்ல முடியருவா சாமி முடியாருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி முடியாருவா, விளையாடும் பிச்சருவா சாமி விச்சருவா. டேய்
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
சொன்ன சொல்லு மாறாதுடா, என் கருப்பே சொல்வாக்கு தப்பாதுடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா, கருப்பு தப்பாதுடா.
தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா முந்நூறு மாடா உன்னாருவா கருப்பேன் உன்னாருவா.
புட்டிக்குத்தான் தண்ணி வச்சா நிமுருமடா நிமுருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா மலருமாடா உன்னாருவா சாமி உன்னாருவா. டேய் வயசாகி போச்சாடா, வயசாகி போச்சா, வச்ச கணக்குறா பெரம்ப பேக்கரை கொஞ்சம் விளையாடுறா.
ஆட்டுக்குத்தான் ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா நிமுருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஒத்தக்காலு சப்பானியா என் நொண்டி போயல காணாமுடாய், உனக்கு கலுங்கடி படுக்க அலறுதுடா நொண்டி போல. டேய் என் நொண்டி சொன்ன டேய்
ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு நொண்டியடா உனக்கு நொண்டியடா.
ஆடாத பேய்களெல்லாம் கருப்பேன் பேய்களெல்லாம் ஆட்டி வைப்பேன் கருப்பனடா சாமி கருப்பனடே வாடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆவேசமா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
தொட்டியாங்குளம் கம்மாயாரா உனக்கு பிறகர படுக்க என் முனியாண்டி பாபாவா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
எட்டு வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு. எல்லாம் அப்படியே உட்காருங்கண்ணே, அமைதியா உட்காருங்க, எல்லாம் உட்காருங்கண்ணே. ஒண்ணுமே இல்லை, சவுண்டே இல்லை. இது என்னத்தை நான் பெட்டி வாசிச்சு நான் என்னத்தை போ.
துடியா இருக்கு இங்கே சாமி. எங்கெங்கே தெய்வம் வீரம் கொலையிலன்னு தெரியும். நாங்கள் பரம்பரை கோடாங்கி சாமி. இங்கெல்லாம் தத்துரூபமாக முப்பாட்டையும் காத்த சாமியெல்லாம் வீரம் குறையலை. கம்மாடு தலைமாடு அந்த சாமி ஊரான் காக்கும். இந்த மக்களை நோய் நொடியை தீர்க்கும் வந்த சாமி ஊரான் தத்துரூபமாக வந்த சாமி. அண்ணே கொஞ்சம் வாலியம் வைங்க அண்ணே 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 அண்ணே. ஹலோ. ஏ தொட்டியங்குளம் கிராமத்திலே விற்றிருக்கும் சாமி ஐயா பொல்லாத அங்காள பரமேஸ்வரியா அக்னி வீரே கருப்பனை கூட்டித்தானே வந்துட்டான் ஐயா. தொட்டியாங்குளம் கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி ஊரா தத்துருமா விளையாடுது வாரையா. இந்த சாமி ஊரா தத்துருமா விளையாடுது வாரையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அருமுகுறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா நாட்டில அரும்பு குறையாதையா. கள்ளிஜரி களி முனியந்தா, கள்ளிஜரி களி முனியந்தா, கள்ளிஜரி உடம்பரத்தை விட்டு ஏ தொட்டியாங்குளத்துல வந்துதானே நிக்கிறான் ஐயா. கள்ளிஜரி கம்மாயா பிறகர தாம்படிக்க சொல்வாக்கு தப்பாதுடா, முனியாண்டி சொன்ன சொல்லும் மாறலடா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா,
கோடான கோடி சனோ உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டு படிகாரம்பா, பதினெட்டு படிகாரம்பா, பதினெட்டாம் படியா ஏ தொட்டியாங்குளம் கிராமத்துக்கு வந்துதானே நேரம் ஆச்சியா. ஏ தொட்டியாங்குளம் கிராமத்துல முப்பாட்டங்க ஆண்ட சாமி எல்லாம் தான் மக்களை எல்லாம் காமாடு தலைமாடு காக்குது. இந்த சாமி ஊரா வீரம் குறையலையா, இந்த சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ பாரையா. அதுக்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை திருச்சி கிருமாடு மணிக்கு இரநூத்தம்பது லிட்டரு கொடுக்கும்னு நேற்று பால் பேச்சுனா அங்குச்சாமி சொன்னேன். விளக்கணை இல்லாமல் பாதி பாலை விட்டுட்டு வந்துட்டேன். திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்னு எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி.
சம்மா.
தற்சமயம் ஆடுகளத்திலே இந்த ஏ தொட்டியாங்குளம் கிராமத்திலே நடக்கவிருக்கும் இந்த வடமாடு மஞ்சுவிரட்டிலே விளையாட காத்திருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காலை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்று ஒரே முனைப்போடு வளவரக்கூடிய வீரர்கள் கள்ளிச்சேரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. காளைக்கும் வீரனுக்கும் நடக்கக்கூடிய இந்த யுத்தத்திலே ஊட விழுந்து ஈடு கொடுக்குமா அந்த திருச்சி கௌ பொட்டமாடு விஜி. லாஸ்ட் பார் டூ மினிட். ரொம்ப பிடிக்கக்கூடாது, அடையாளத்தை பிடிக்கக்கூடாதுன்னே எம்டி முட்டா முட்டக்கூடாது. குறிப்பாக மருதமணி மடுவை டச் பண்ணக்கூடாது, செரு பிஞ்சு. எனது அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் காமன் நேரத்தில் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக்கொண்டார். தெள்ள தெளிவாக ஒலி ஒலி அமைப்பு, ஒலி ஒலி அமைப்பு. ஆ என்னத்தை சொல்ல. தேன்மொழி ரேடியோஸ் ஏ தொட்டியாங்குளம் தேன்மொழி தேன்மொழி கரும்பு.